Hi friends, welcome back to our channel. அப்போ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து நம்மளோட புது வீட்டுக்காக புது ஏசி வாங்க வந்திருக்கோம். எங்கே வந்திருக்கோம்னா சென்னை ஓஎம்ஆரில் இருக்கிற sathyaவில் தான் வந்திருக்கோம். இப்போ வந்து நம்ம டிவி எல்லாம் டிஸ்பிளே இருக்கிற ஹாலில் நிற்கிறோம். என்னன்னு தெரில, இந்த ஷோரூமில் இருக்கிற டிவி எல்லாம் அவ்வளோவா கிளாரிட்டியாக இருக்கும், எப்படி தான் தெரில. அவ்வளோ லைட்டு போட்டிருக்கு, அதோட பிரைட்னஸில் தெரியுதோ என்னன்னு தெரில. அதே டிவி தான் நாம் வாங்கி வந்து வீட்டில் கொண்டு வந்து வச்சாலும் இவ்வளோ கிளாரிட்டி இருக்கிற மாதிரி எனக்கு தோணலை. சரி ஓகே, அதெல்லாம் விடுங்க. அப்போ நம்ம வந்து நமக்கு வந்து வீட்டில் வந்து ரெண்டு பெட்ரூம் இருக்குது, இருந்தாலும் நம்ம ஒரு ஏசி தான் வாங்க போகிறோம் இப்போதைக்கு. ஏன்னா ஆக்சுவலி வந்து நம்ம இருக்கிற பழைய வீட்டில் வந்து ஒரு ஓல்டு ஏசி இருக்குது, அது வந்து கொஞ்சம் சம்திங் ப்ராப்ளம். அதனால் அது வந்து எக்ஸ்சேஞ்சில் போட்டுட்டு அதுக்கு பதிலாக புது ஏசி வாங்கலாம் அப்படின்னு ஐடியாவில் வந்திருக்கேன். அப்போ வந்து நிறைய கம்பெனி மாடல்ஸ் இருக்குது. நம்ம வந்து எந்த எந்த மாடல் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி யாருக்காவது தெரிஞ்சிருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து வேறு என்ன நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஆஃபர் போட்டிருந்த டைமில் தான் நாங்கள் வந்தது. டிவி, ஏசி அந்த மாதிரி ஐட்டம்ஸுக்கெல்லாம் நிறைய ஆஃபர் இருந்துச்சு. அப்போ இன்னொரு புது வீடியோவில் பார்க்கலாம். பாய்.